வாழ்க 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 என்று ஒரு தொடக்கம். அடுத்தது வெல்க வெல்க வெல்க, அடுத்து போற்றி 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 என்று மூன்று ஒரு அமைப்பு தொடங்கும் போது இருக்கிறது. நீங்க அதை நன்கு உற்று நோக்கினால் 6 முறை வாழ்க, 5 முறை வெல்க, 8 முறை போற்றின்னு சொல்லியிருக்கிறார். இந்த 6 5 8 திருவாசகம் 658 பாட்டு. எளிமையான ஒரு குறிப்பு, 658 பாடல் அப்படின்னு நினைவில் வைத்துக் கொள்வதற்கு. சரி, இந்த எட்டாம் திருமுறை என்பது திருவாசகத்துல 658 பாடலும், திருக்கோவையால 400 பாட்டு இருக்குது. ரெண்டு சேர்ந்துதான் எட்டாம் திருமுறை என்று சொல்லப்பெறுகிற நூலாக இருப்பது. ரெண்டையும் முதல் சொல்லையும் கடைசி சொல்லையும் கூட்டி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நுட்பம் இருக்கிறது. இதுல முதல் சொல் நமச்சிவாய வாழ்க என்று தொடங்குறார். அந்த நூல்ல கடைசி பாட்டு, அந்த திருக்கோவையார் என்ற நூல்ல கடைசி பாட்டுல கடைசி சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊதியமே என்று முடிக்கிறார். இந்த ரெண்டையும் இணைத்து பாருங்க, நமச்சிவாய ஊதியமே, ரெண்டையும் இணைத்து பார்க்கும்போது ஒரு உயிருக்கு எது ஊதியம் என்று சொன்னால் ஐந்தெழுத்து மந்திரமே உயிருக்கான ஊதியம்.